அம்மா
நாம ஒன்றும் எல்லாம் ஓட போகிறாங்க.
எல்லாம் பயில வந்தா பின்னாடி பிடிக்கிறவங்களாம். அம்மா, என் தாயே, என் அம்மா அங்காளி,
ஏ அம்சே
அம்மா
அண்ணா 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 கற்பூரம்.
தரைய முடுங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சைடில் போய் நில்லுங்க.
தாயி, சந்தோஷமா தாயி?
சந்தோஷம்.
ஏதோ எங்களால முடிஞ்சதோ ஒரு சின்ன படையில அம்மாவுக்கு போட்டிருக்கோம். தீமி திருவிழா முடிஞ்சு சந்தோஷமா ஏத்துக்கிறீங்களா தாயி?
அப்பா
எனக்கு கீழே இருக்கிற எந்திரத்தை எடு.
சுரேசனா தாயே,
எம்மா அதுக்கு உத்தரவு கொடுமா.
ஆ
நான் உத்தரவு கொடுக்கிறேன், எடுத்துருங்க.
இதுக்குதான் தாயே இவ்வளவு நாள்.
சரிம்மா,
என்னைக்கு தாய் எடுக்கட்டும்?
என்னால என் பாலகியை காப்பாற்ற முடியல.
சரி தாயி, இதுக்கு தானே தாயி இவ்வளவு நாளா.
ஊருக்கே அவ கேட்டா என்னால காப்பாத்தி கொடுக்க முடியுது.
இதுதாம்மா நானே கேட்டுட்டு இருக்கேன்.
அவளுக்குன்னு வரும்போது என்னால காப்பாத்த முடியல.
முடியலையே தாயி.
அதுதாம்மா நானே கேட்டுட்டு இருக்கேன்.
தாயி அதுக்கு தானே ஆவேசம், அதுக்கு தானே தாயி நாங்க ஆவேசப்பட்டு உட்காந்துருக்கோம்.
எப்பம்மா சொல்லுமா, உத்தரவு கொடுமா.
நீங்க சொன்னா ஒரு வார்த்தை
மரணத்தை மீறி தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறேன் அவளை.
தெரியும் தாயி.
சரி,
மரணத்தை மீறி தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
அதுக்கு என்ன ஆப்போசிட் தண்டனை என்ன?
அம்மா, அந்த தகடை எடுத்து நாங்க என்ன பண்ணணும்?
நீ எடு, நான் காட்டுறேன்.
எப்பன்னு உத்தரவு
அவ்வளோதான்.
அதை எடுத்தது நாங்க என்ன பண்ணணும்?
கொடுமா, நான் எடுத்துறேன்.
எடு.
அம்மாவாசைக்கு எடுத்துருவாம்மா, அம்மாவாசைக்கு
அதை எடுத்து நாங்க என்ன பண்ணணும்?
உன் சக்திக்கு முடிஞ்சா
எடுத்துருவா.
ம்
ஆ நீ நில்லுமா, நான்
நான் நிக்கிறேன், நீ எடு
சரி தாயி.
எடுக்கிறேம்மா.
எடு
அம்மா, எங்க ரெண்டு பேர்னால
நிண்டா எடுத்துடலாம்
எடு.
முடியுமாமா?
நான் அக்னி குண்டத்துல சுத்துற மாதிரி சுத்திட்டு தான் இருக்கேன்.
ஆ
சரி தாயி.
என்னால இறங்கி வர முடியல, முடியல,
நீ உத்தரவு கொடுமா, நான் எடுக்கிறேம்மா. நீ உத்தரவு கொடுமா, நான் எடுக்கிறேன்.
தாயி அம்மா, இப்ப நாங்க அதை எடுக்கணும்னா எங்க ரெண்டு பேர்னால முடியுமா?
முடியல.
நீங்க கூட இருப்பீங்களா? இல்ல கிரேன் வச்சு எடுக்கட்டுமா?
நீ எடு.
அம்மா நீ அம்மா இல்லைன்னா எடுக்கிறேன்,
அவன் இருக்கிற ஸ்தானம் எப்படி ஆகுதுன்னு பாரு.
நான் எடுக்கிறேம்மா.
சரிம்மா.
நீ எடு
அம்மா, நம்ம ரெண்டு பேர்னால முடியுமா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
எடு எடு.
எங்க ரெண்டு அம்மா, எங்க ரெண்டு பேர்னால முடியுமா? நீங்க துணை நிக்கிறீங்களா?
முடியும்.
எல்லாம் நீ போய் எல்லாம் செய்வோம்.
இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும்
ஆ
உத்தரவு.
கை வைங்க.
எல்லாம் வரோம்.
சரி தாயி.
நல்ல உள்ளத்தை இருக்கிறவங்கள மட்டும்தான் என்ன தொட விடுவேன்.
சரி தாய், ஆகட்டும் தாய்,
அவ்வளோதாம்மா, அவ்வளோதான்.
எடு.
ஆகட்டும் தாயி.
நான் எழுறேன், நீங்க எடுங்க
தாய் சரிம்மா. அம்மா, அம்மாசி எத்துட்டுமா?
சரிம்மா, சந்தோஷம் கும்பகாளிம்மா.
உத்தரவு கொத்தா எடுத்துடலாமா?
எடுங்க.
அம்மா
என்னால யாரையும்
அவ்வளோதான்.
ம்
ஆ
எகிரி வந்து காக்க முடியல.
ஆ
சரி தாயி.
அவன் வேலைக்காக என்ன உட்கார வச்சுட்டான்,
ஆ
ம்
சதியா உட்கார
அதுதாம்மா நானே கேட்டுட்டு
அம்மா.
வச்சுட்டான்.
இருக்கேன்.
நான் என் பாலகிக்கு கனவுல காட்டினேன்.
ஆ
ம்
ஆனா அவ பொறுமையா இருக்கா.
ம் சரிம்மா.
அந்த பொறுமை குணம்தான் எங்களை உட்கார வச்சிருக்கு.
ம்
பாலகி பொறுமையா இருக்கு, நான் பொறுமையா இல்லையே. எப்போதான் உத்தரவு கேட்டு தானே இருக்கேன்.
நான் விட்டாலும் என் மயான கொள்ள விடாதே, என்
ம் சரி தாயி.
அதாம்மா தேவை.
மயான கொள்ள சூறையாடிரும்.
சரிம்மா. அம்மா, இப்போ அந்த தகடு எடுத்து என்னம்மா பண்ணட்டும் நாங்க?
என் மயான கொள்ள மாசி மாசம் அம்மாவாசையில நடக்கணும்.
ம் சரி தாயி. ஆ அதுக்கு எங்களுக்கு அதுக்கு
புரியுதா?
சரிம்மா
புரியுதா?
உண்டான பலன்லாம் கொடுப்பீங்களா?
நீங்க நினைக்கிறவங்கள நான் சூறையாடுறேன்,
சரிம்மா,
அதுக்கு
ஆமாம், அது
பண்றேம்மா
உண்டானதெல்லாம் எங்களுக்கு தருவீங்களா
சூறையாடுறேன்.
பண்றேம்மா பண்றேம்மா.
தாயி?
என் எல்லையில என்ன நம்பி வர்ற பாலகம் பாலகிகளை காத்து கொடுக்கறது நானு.
ஆ ம்
சரிம்மா.
பில்லி ஏவல் சூனியத்துக்கு அடங்காத காளியா நிப்பேன்.
சரிம்மா சரிம்மா.
புரியுதா? நான் கொடுக்கிற வாக்கு காக்க முடியாம எழ முடியாம என்ன உட்கார வச்சிருக்கான்.
ஆ அம்மா, அந்த தகடை எடுத்து என்னம்மா
புரியுதா?
அம்மா
பண்ணட்டும்?
புரியுதா?
மாலை ஆத்திரம் இல்லை, எனக்கு ஆத்திரம் இருக்கு.
எவ்வளவு திட்டு வாங்குறேன், எவ்வளவு சாபம் வாங்கி உட்கார்ந்துருக்கேன் தெரியுமா?
ஆமாம்மா. தெரியும் தாயி.
தெரியும் தெரியுமா.
தெரியுமா? ஆனா உயிருக்கான சேதாரம்லாம் கொடுத்தாங்க.
ம்
ஆனா நான் காத்து கொடுக்குறேன்.
ஏம்மா எதனாலம்மா பண்ண அப்படியே?
ஏன் நீ இருக்கக்கூடாது, நீ இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இன்னும் 2 பாலகனை நீங்க எல்லாம் சேர்ந்து நிறுத்தணும்னு சொன்ன தெரியுமா?
ம் ம் ம். ஆமாம்மா.
யார் யாரு தெரியுமா?
யாரும்மா?
அக்னி சட்டி எடுத்துட்டு வந்தானா?
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
அக்னியில இறங்கி வந்தானா? நம்ம கோயில் சட்டி எடுத்தவன் இல்ல, வேற பாலகன்.
ஆ விஜி விஜி.
மொத்தம் 5 பேரை நான் சொன்னனா?
ஆமாம்மா ஆமாம்மா
ம்.
5 பேர்த்துல வேறுபாடு வந்துதா?
ஆமாம்மா ஆமாம்மா.
5 பேர் நிம்மதியா இருந்தீங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா.
இல்ல. 5 பேருக்கு குழப்பத்தை விட்டாங்க.
ஆமாம்மா.
5 பேர் பிரியணும்னு நினைச்சாங்க.
சரி தாயி.
ம்.
இந்த 5 கை சேர்ந்தா இந்த இடத்துல அபூர்வ சக்தியா உருவாவன்னு நினைச்சு
ம்.
ம்
அவன் கட்டில உட்கார வச்சான்.
இல்லையா? ம்.
நீ வனக்கருப்பு கட்ட உட
ம்.
ஆ சரிம்மா.
அவன் பார்த்துப்பான்.
சரி தாயி.
சரியா?
ஆ சரிங்கம்மா.
சரிம்மா.
இத நீ செய். இந்த அமாவாசை நாள்ல கட்டொடையணும், கட்டொடையணும்.
ஆ சரிம்மா. சரிங்கம்மா. அம்மா. ஆ
இதே மாதிரி கும்பப்படையில் கற்பனுக்கும்
ஆ
ம்.
பாண்டி முனிக்கும் போடு.
சரிம்மா.
சரிம்மா.
அமாவாசைக்கு போடவா?
அவங்க 2 பேரும் இந்த எல்லையில இருக்கிற மக்காவை காப்பத்து கொடுத்து
ம் ம்.
சரிங்கம்மா.
இந்த இடத்துக்கு ஆதரவா காட்டி நிறுத்துவாங்க.
அம்மா இந்த மாதம் அமாவாசைக்கே படையலும் போட்டுட்டுமா? அப்போ கீழே உள்ள தகடு எடுத்து என்ன தகடு என்னம்மா பண்ண?
அதை பார்த்துக்கலாம்.
அது அப்ப கேட்டுக்கலாம். நான் உத்தரவு
ம்.
எல்லாமே நான் சொல்லிட்டேன், உத்தரவும் கொடுத்துட்டேன்.
குடுக்குறேன்னு சொல்லிச்சுல.
இல்லைம்மா, அது தகடு எடுத்து என்ன பண்ண?
அதை பார்த்துக்குவோம்.
அது.
அந்த தகடை எடுத்து நீ வை, நான் வருவேன்.
ம். ஆ சரிம்மா.
நான் வந்து அந்த சூறைய நான் சொல்றேன்.
ஆ ஆ. சரி தாயி. சரி தாயி.
சரியா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா
ஆ சரிம்மா, ஆவேசப்படாதம்மா.
என்னை சுத்தி இருக்கிற மக்காக்கு, இந்த இடத்துல நிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் உயிருக்கான ஆபத்து பண்ணாங்க.
ஆ சரிம்மா. ஆ ஆ.
ஆனா அதை நான் காத்து கொடுத்துட்டேன் மக்கு.
அது போதும் தாயி, அது போதும்மா,
ஆமாம் ஆமாம்.
சரியா?
அது போதும்மா.
சரி,
அம்மா நிம்மதியாக சாப்பிடுங்க தாயி. ஒரு புடி இந்தாங்க தாயி, சாப்பிடுங்க
எனக்கான ஆகாரத்தை கொடுங்க, நான்
சரிம்மா, வெளியே வாங்க.
தாயி.
பசியில இருக்கேன்.
வெளியே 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 என்ன அப்படியே.
ஆ சாப்பிடுங்க தாயி. அம்மா.